ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டு களம்ல நம்ம பேச போற தலைப்பு, மியூச்சுவல் ஃபண்டிலிருந்து பணம் வெளியேறுகிறதா, நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? மியூச்சுவல் ஃபண்டுக்கு தொடர்ந்து எஸ்ஐபி மூலமாகவும் லம்சம் மூலமாகவும் நிறைய பணம் உள்ள வரும்போது அதை நாம சந்தையில் இருக்கக்கூடிய முதலீட்டு ஆர்வத்தின் ஒரு குறியீடாகத்தான் பார்த்து வந்தோம். பணம் உள்ள வர வர சரி, இன்வெஸ்டர்ஸ்க்கு சந்தை மேல நம்பிக்கை அதிகமாக இருக்கிறது, தொடர்ந்து இந்த நம்பிக்கை இருக்குமானால் சந்தை அதிகம் சரிவை காணாது, இப்படி ஒரு பார்வை மார்க்கெட்ல ரொம்ப நாளா இருந்து வருது. அந்த பார்வைக்கு சப்போர்ட்டிங்கா மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு தொடர்ந்து பணமும் உள்ள வந்துட்டே தான் இருக்கு. எஸ்ஐபி புக்குன்னு சொல்லுவோம், அதாவது ஒட்டுமொத்த சந்தையிலையும் எஸ்ஐபி மூலமாக முதலீட்டாளர்கள் மியூச்சுவல் ஃபண்டில் பணம் செலுத்தக்கூடிய அந்த தொகை தொடர்ந்து உயர்ந்து கொண்டே இருந்தது. ஒவ்வொரு ஆண்டும் அது வரலாற்றில் இல்லாத அளவு ஒரு அதிகமான ஒரு தொகையை எட்டி அதையும் தாண்டி வளர்ந்தது. இந்த ஒரு ட்ரெண்டு தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை கடந்த பல ஆண்டுகளாக முதலீட்டாளர்களுடைய முக்கிய இன்ஸ்ட்ருமெண்ட்டாக ஆக்கியது. இந்த சூழ்நிலையில தான் ஜூலை மாசத்துல முதல் முறையாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இருந்து பணம் வெளியேறி இருக்கிறது. இந்த நிகழ்வு மார்ச் ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறம் முதல் முறையாக நடக்கிறது. யோசிச்சு பாருங்க, நாலு வருஷத்துல தொடர்ந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு மாசம் மாசம் பணம் உள்ளதான் வந்துட்டு இருக்குது நெட்டா. ஆனா இந்த மாசம் முதல் முறையா ஜூலைல ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பது கோடி ரூபாய் மொத்தமாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இருந்து வெளியேறி இருக்கிறது. அது மட்டும் இல்ல, எஸ்ஐபி புக்கும் குறைந்திருக்கிறது. இந்த ஃபிகர்ஸை நம்ம இன்னும் க்ளோஸா பார்த்தாக்கா, மார்ச் மாசம் கோவிட் ஆரம்பித்த போது இருந்த ட்ரெண்டுக்கும் இப்பொழுதுக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கிறது, அதை மறுக்கவே முடியாது. மார்ச்ல கோவிட் ஆரம்பிச்ச ஒரு காலகட்டத்தில் கூட பதினோராயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கு உள்ள வந்தது. ஸோ அந்த ஒரு பயத்துல கூட மக்கள் வந்து பணத்தை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல தான் போட்டாங்க. ஆனால் கடந்த நான்கைந்து மாதங்கள்ல இந்த ட்ரெண்ட் ஸ்டெடியா மாறிட்டு வருவதை நான் பார்க்கிறேன். இதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் ட்ரெண்ட் மாறுகிறது என்பதை நாம அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். ஜூன் மாசத்துல வெறும் இருநூத்தி நாற்பது கோடி இன்ஃப்ளோ இருந்தது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்குள்ள. அது மாறி ஜூலைல ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பது கோடி ரூபாய் பணம் வெளியேறி இருக்கிறது.
மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியை கேட்டீங்கன்னா நிறைய காரணங்கள் சொல்றாங்க. வேலை இழப்பு, வருமானம் இழப்பு, வாழ்வாதார இழப்பு, அப்புறம் பண தேவை, அவசர தேவை, இப்படி பல காரணங்கள்னால பணத்தை வெளியே எடுத்திருக்கலாம் என்பது துறை சார்ந்த வல்லுநர்களுடைய ஒரு பார்வை. அதே சமயத்துல இந்த டேட்டாவை இன்னும் நுணுக்கமா நீங்க பாத்தீங்கன்னாக்கா, ஈக்விட்டியிலிருந்து போயிருக்கக்கூடிய தொகை, ஈக்விட்டியிலிருந்து வெளியேறிய பணம் பத்தாயிரம் கோடி ரூபாய். முதலீட்டாளர்கள், உள்நாட்டு முதலீட்டாளர்கள் பத்தாயிரம் கோடி ரூபாயை Equity மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேருந்து வெளியே எடுத்திருக்கிறார்கள். இதுவும் Nifty ஏழு பர்சன்ட் ஏறின ஒரு மாதத்துல ஒரு ஆச்சரியமான நிகழ்வு தான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, அதே மாதத்துல FIIs தொடர்ந்து முதலீடும் செஞ்சு வந்திருக்காங்க. ஸோ அந்நிய முதலீட்டாளர்கள் வந்து India வில் முதலீடு செய்யும் போது உள்நாட்டு முதலீட்டாளர்கள் பத்தாயிரம் கோடி ரூபாயை Equity மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேருந்து வெளியே எடுத்திருக்கிறார்கள். இது வந்து அந்த ஓவரால் ஃபிகர் ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பதுல அடக்கம். ஸோ ஈக்விட்டியிலிருந்து பணம் அதிகமாக வெளியே போயிருக்கிறதுங்கிறத எல்லாருமே புரிந்து கொள்ள வேண்டும். இதிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? முதலீட்டாளர்கள் இப்போ காஷியஸாக இருக்காங்க, ஜாகிரதையா இருக்காங்க. சந்தையில் அடுத்து என்ன நடக்கும்ன்றதை பற்றி அவங்களுக்கு அச்சம் இருக்கிறது. அவங்களுடைய பொருளாதார நிலையும் மாறி இருப்பதால அவங்க தங்களுடைய முதலீட்டு பார்வைகளை மாற்றி அமைத்துக் கொள்கிறார்கள். சந்தையில் முதலீட்டு ஆர்வத்தை விட வர்த்தக ஆர்வம் அதிகரித்திருக்கிறது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இருந்து அவங்களால வர்த்தகம் பண்ண முடியாது. ஸோ அதனாலேயும் பணத்தை வெளியே எடுத்து தாமே சந்தைக்குள் வர்த்தகம் செய்யவும் பலர் புறப்பட்டிருக்கிறார்கள். ஸோ இதெல்லாம் தான் இந்த ட்ரெண்டினுடைய காரணங்கள் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் தொடர்ந்து ரிடம்ஷன்ஸ் இருக்குமே ஆனால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னால ஏற்கனவே வைத்திருக்கிற பங்கை விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம். அப்போ Mutual Funds அவங்க கிட்ட இருக்கிற நிறுவனங்களை, இப்போ நிறுவன பங்குகளை விற்கும் போது அது நிச்சயமா அந்த பங்குகளினுடைய மதிப்புல ஒரு அழுத்தத்தை கொடுக்கலாம், சந்தையில் இது பிரதிபலிக்கும். ஸோ தொடர்ந்து இந்த ரிடம்ஷன்ஸ் என்ன ஆகிறது என்பதை நம்ம அடுத்த மாசமும் பார்க்க வேண்டும். மாதா மாதம் மியூச்சுவல் ஃபண்ட் ட்ரெண்ட் என்ன சொல்கிறது என்பதை நாம கூர்ந்து கவனிக்க வேண்டும். எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரெண்ட் ரொம்ப தெளிவாக இருக்கிறது. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதுல எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தோரு கோடி ரூபாய் என்ற உச்சத்தை எஸ்ஐபி புக் தொட்டது. இன்றைக்கு நாம பேசும்போது ஏழாயிரத்தி எட்நூத்தி முப்பத்து கோடி ரூபாய்க்கு அது குறைஞ்சிருக்கு, பத்து பர்சன்ட் கிளியரா குறைஞ்சிருக்கு. இந்த ட்ரெண்ட் இன்னும் சில மாதங்களில் எப்படி மாறுகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஆனால் இப்பொழுது உள்ள ஒரு சூழ்நிலையில இது மறுபடியும் வளருமா என்று கேட்டால் உடனடியாக வளர்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு என்பதே மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியினுடைய பார்வையாக இருக்கிறது. ஸோ அதை வந்து வெளிப்படையாக அவங்க சொல்லலைன்னா கூட பேசும்போது இந்த மாதிரி தான் எல்லாருமே ஃபீல் பண்றாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற பொருளாதார சூழ்நிலையில சேவிங்ஸ் அதிகரிப்பதற்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படும். ஸோ ஒரு கேப் விட்டு மறுபடியும் இது வளரும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பார்வை. ஸோ இப்போ என்னென்ன நீங்க புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட், எஸ்ஐபி புக் குறையக்கூடும். ஸோ சந்தைக்கு வரக்கூடிய பணம் எஸ்ஐபி மூலமாக ஸ்டெடியா இருந்தாலும் அதிகரிக்காது, குறையலாம். ரெண்டாவது, பலர் நேரடியாக பங்கு வர்த்தகத்திற்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேருந்து பணத்தை எடுத்துட்டு போறாங்க. அதுக்கான டெக்னாலஜிக்கல் சப்போர்ட் நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் கொடுக்கறதுனால, புரோக்கரேஜஸ் ரொம்ப குறைவா இருக்கிறதுனால, டிரான்சாக்ஷன் ஃபீஸும் கம்மியா இருக்கிறதுனால எல்லோருமே அதிக வர்த்தகம் செய்ய துணிந்திருக்கிறார்கள். இது நல்லதா கெட்டதாங்கிறது காலப்போக்கில் தான் தெரியும். ஆனால் பொதுவாக வர்த்தகம் செய்யும் போது இழப்பதற்கு வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. முதலீடு செய்யும் போது இருக்கிறதை விட வர்த்தகம் செய்யும் போது பணத்தை இழக்க வாய்ப்புகள் அதிகம். மூணாவது பாயிண்ட், இந்த வர்த்தகம் என்பதிலேயே நிறைய ஆப்ஷன்ஸ் Trading பண்றாங்க. அதாவது அது ஒரு விதமான சூதாட்டம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா போனா எல்லாமே போயிடும், வந்தா நிறைய பணம் வரும். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம முதலீட்டுக்குள்ள கொண்டு வர முடியாது. அது வந்து டெஃபினட்டா அது ஸ்பெகுலேஷன் தான், அந்த மாதிரி ஒரு சூதாட்டம் தான். அந்த மாதிரியான ஒரு போக்கைத்தான் பலர் விரும்புகிறார்கள். அதுவும் குறிப்பா சொல்லணும்னா இளைஞர்கள் இதை அதிகமாக விரும்புகிறார்கள். நிறைய பேர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இருந்து பணத்தை எடுத்து தான் இந்த வேலையை செய்யறாங்கன்றது என்னுடைய பார்வை. அடுத்தது, மார்க்கெட் மேல போச்சுன்னா இந்த ட்ரெண்ட் இன்னும் அதிகரம் அதிகரிக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல, Mutual Funds ஆயிர ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸ்குள்ள தான் பெருவாரியான முதலீடுகளை செஞ்சு வந்தாங்க. ஆனா இப்போ எல்லோருமே நேரடியாக வணிகத்துக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில மார்க்கெட் வந்து இந்த டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸ்க்கு வெளியே நகருது. அது மட்டும் இல்ல, மார்க்கெட் வால்யூம்ல டாப் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வெளியில நடக்கக்கூடிய வால்யூம்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்க போகிறது. இது ஆரோக்கியமானதான்னு கேட்டீங்கன்னா அது கேள்விக்குறிதான். என்ன காரணம், நிறைய பேர் அதிகம் பரிச்சயம் இல்லாத நிறுவனங்கள், அதிகம் ட்ராக் ரெக்கார்டு இல்லாத நிறுவனங்கள், அந்த மாதிரியான கம்பெனிஸில் அதிகமாக ட்ரேட் பண்ணுறாங்க. இது நல்லதா கெட்டதானா என்னை பொறுத்த மட்டும் நல்லது இல்லைன்னு தான் நான் சொல்வேன். அதுவும் தெரியாத விஷயத்தில் அதிகமாக செய்யறதுங்கிறது டிஷ் டெஃபினட்டாக நமக்கு ரிஸ்கி தான். ஆனால் அப்படி நிறைய பேர் செய்யறாங்க. ஸோ மார்க்கெட் வந்து இந்த டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸ்க்கு வெளியே வரப்போகுது. எப்போ மியூச்சுவல் ஃபண்டை விட்டு பணம் வெளியே வருதோ டெஃபினட்டாக மார்க்கெட் வந்து நகருதுன்னு தான் அர்த்தம். அது மட்டும் இல்லை, காலப்போக்கில் முதலீட்டு தேர்வுகள் வந்து தரத்தில் குறைந்த நிறுவனங்கள் நோக்கி போய்கொண்டிருக்கு. நான் வந்து டவுன்வர்ட் மொமெண்டம்னு சொல்லுவேன். மார்க்கெட் குவாலிட்டியிலேருந்து குவாலிட்டி இல்லாத கம்பெனிஸ் பக்கம் நகர்கிறது. அது வந்து நிச்சயமா இந்த Mutual Funds data லேருந்து தெளிவாக தெரியுது. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து பணம் வெளியே போகுதுன்னா அது எங்கே போகுதுன்னா குவாலிட்டியில் கீழே போகுது. இறுதியாக இந்த ட்ரெண்ட் ரிவர்ஸ் ஆகுதாங்கிறது அடுத்த மூன்று மாதங்கள்ல நமக்கு தெளிவாகிவிடும். இந்த மூன்று மாதங்கள்ல இந்த ட்ரெண்ட் ரிவர்ஸ் ஆகலைன்னா மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரி சார்ந்த வளர்ச்சி குறியீடுகள் ஒரு லாங் டேர்ம் சேஞ்சை காண்கின்றன என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. அதாவது மியூச்சுவல் ஃபண்ட் சேஃபர், கன்சர்வேட்டிவ், அதில் ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணிட்டு லாங் டேர்ம் ஹோல்ட் பண்ணால் ப்ராஃபிட் பண்ண முடியும் அப்படின்ற அந்த பிம்பம் உடைக்கப்பட்டு, எனக்கு பொறுமை இல்லை, நான் நேராக மார்க்கெட்டுக்கு போகிறேன், எனக்கு பெரிய கம்பெனியை வாங்கினா பணம் ஜாஸ்தி வராது, நான் இன்னும் சின்ன கம்பெனிஸை வாங்கி ட்ரேட் பண்ணி லாபத்தை சம்பாதிக்க ரெடியாக இருக்கேன், எனக்கு ஆலோசனை ஆலோசகர், மேனேஜர், ஃபண்ட் மேனேஜர் இதெல்லாம் அவசியம் இல்லை, நானே பார்த்துக்கிறேன், எனக்கு ஒரு ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வெயிட் பண்ணுறதுக்கெல்லாம் பேஷன்ஸ் இல்லை, நான் வந்து ஆப்ஷன்ஸில் போய் ட்ரேட் பண்ணுறேன். இந்த மாதிரி ரிஸ்க் சம்பந்தப்பட்ட பார்வைகள் சந்தையில் அதிகரிக்கின்றது. இந்த பார்வைகள் தான் வந்து டாமினேட் பண்ணக்கூடும் அடுத்த ஒரு இரு மாதங்களுக்கு. இந்த பார்வைகள் ரிவர்ஸ் ஆக போதாங்கிறத Mutual Fund data டெஃபினட்டாக சொல்லும். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய மூட் அந்த மார்க்கெட்டை பார்க்கும்போது Mutual Funds பல இளைஞர்களுக்கு ஒரு போரிங் சப்ஜெக்டாக மாறி இருக்கிறது. அவர்கள் ரொம்பவும் துணிச்சலாக வர்த்தகத்துக்கு போறாங்க. அந்த வர்த்தகத்திலையும் அதிகமாக சூதாட்டம் சார்ந்த வர்த்தகம் நோக்கி நகர்கிறார்கள். அதை தான் இப்போ இருக்கிற டேட்டா நமக்கு சொல்லுது. தொடர்ந்து முதலீட்டு களத்தில் இந்த Mutual Fund data பற்றி பேசுவோம். அது சம்பந்தப்பட்ட பார்வைகளை நான் உங்கள் முன் வைப்பேன். நீங்கள் உங்கள் முதலீடுகளை தைரியமாக செய்ய செய்வதாக இருந்தாலும், துணிவாக முதலீடு செய்ய விரும்பினாலும், கவனமாகவும் கன்சர்வேட்டிவாகவும் உரிய ஆய்வுக்கு பிறகும் உங்கள் முதலீட்டு தேர்வுகளை செய்யுங்கள். அதுதான் உங்களுடைய லாங் டேர்ம் வெல்த் கிரியேஷனுக்கு உதவும். தொடர்ந்து முதலீட்டுகளை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலையும் லைக் பண்ணுங்கள். நன்றி.